GENIUS Tamizha நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு மிசைலை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்தியன் ஆர்மியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அக்னி, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அக்னி ஃபேமிலி மிசைல்ஸை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ருத்ரம் 1, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ருத்ரம் 1 அப்படிங்கிற மிசைலை பற்றி தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ருத்ரம் 1 அப்படிங்கிற ஏவுகணை இந்தியாவோட முதல் ஆன்டி ரேடியேஷன், அதாவது கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணை சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, அந்த ஏவுகணை தான் இந்த ருத்ரம் 1 ஏவுகணை. அது மட்டுமல்ல, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் இந்த ஏவுகணையை அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஏன் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதோட வேகம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசனும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிற முக்கியமான விமானங்கள் தேஜஸ்னாலும் சரி சுக்கோய்னாலும் சரி, அந்த மாதிரியான விமானங்கள்ல இந்த ஏவுகணையை கண்டிப்பா வச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏவுகணையை வச்சு எதிரி நாட்டோட தகவல் தொடர்பு அமைப்புன்னு சொல்ற ரேடாரை கூட ஈஸியா அழிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம இந்த ருத்ரம் 1 ஏவுகணையை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ ரெண்டாவது நம்ம தெரிஞ்சுக்கிற போற முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஒரு அமைப்பு, அதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்கிற போறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ருத்ரம் 1 ஏவுகணையை யாரு வடிவமைச்சா அப்படின்னு பார்த்தோம்னா DRDO, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், டிஃபென்ஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு தான் இந்த DRDO. So இதை வந்து யாரு மேனுஃபேக்சர் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா Bell and Bharat Dynamics Limited, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வந்து மேனுஃபேக்சர் வந்து பண்றாங்க. ஸோ இதோட ஓன் கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லவே வேணாம், இந்தியா, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, இது வந்து எப்ப பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2012ல இருந்து பயன்பாட்டுல வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதோட எடை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 140 கிலோகிராம். ஸோ இதோட நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 5.5 மீட்டர், அதாவது 18 அடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதோட வெடிபொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது நியூக்ளியர் தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதில் நியூக்ளியர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதோட எரிபொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திண்ம எரிபொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த திண்ம எரிபொருள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம வர வீடியோக்குள்ள தொடர்ந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ இதோட தூரம் ரேஞ்ச் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 100 கிலோமீட்டர்ல இருந்து 150 கிலோமீட்டர் வரை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட பறக்கிற உயரம், அதாவது ஒரு விமானத்துல எவ்வளவு உயரத்துல இருந்து பறந்து இந்த ஏவுகணையை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா 15 கிலோமீட்டர் முதல் 500 கிலோமீட்டர் வரை இந்த ஏவுகணையை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ இதோட வேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்க் 2, அதாவது ஒளியின் வேகத்தை வச்சு தான் இந்த Mach 2, Mach 5, Mach 2, Mach 3 அப்படிங்கிறத வந்து பிரிப்பாங்க. ஸோ அதை பற்றியும் இன்னும் வர வீடியோக்குள்ள தொடர்ந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஏவுதளம், இதை வந்து எந்தெந்த மாதிரியான விமானங்களில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் மிராஜ் 2000 HAL Tejas. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கோய் SUM-30 MKI அப்படிங்கிற விமானத்திலையும் இந்த மிசைலை அதிகமாக வந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ
இதோட முதல் சோதனை எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒடிசாவில் இருக்கிற பலசோர் அப்படிங்கிற ஒரு கடற்கரையில் தான் இந்த ஒரு சோதனை வந்து நடத்தினாங்க. ஸோ இந்த சோதனையை நடத்துனதுக்காண்டி ராஜ்நாத் சிங், உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிற, டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கிற ராஜ்நாத் சிங் அவர்கள் அப்பவே வந்து பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் DRDO. So இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இன்னமும் வரப்போகிற வீடியோக்களில் கண்டிப்பாக இந்தியா யூஸ் பண்ணுற மிசைல் சம்மந்தமான வீடியோக்கள் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.